இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ஐலியும் சிவாவும். அந்த கேப்பில் விஜய் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பு பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும், அன்றைக்கி ஏதோ எடுத்துகிட்டு வந்தாங்களே என்ன ஏதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிடுவோம்னு நேராக அவங்க ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு கபோர்டில் எல்லாம் தேடிட்டு இருக்கிறாரு. அப்போ கரெக்டாக அந்த சிலையை பார்த்துறாங்க. இவங்க என்ன சிலை திருடுறவங்களோ, அட பாவிங்களா, உடனே இதை பற்றி சொல்லணும், வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு சிலையை வந்துட்டு திரும்பியும் அதே இடத்துல வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ கரெக்டாக சிவாவும் ஐலியும் வந்துடுறாங்க. என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை நீ அன்றைக்கி மசில்ஸோடு இருந்தல, அதான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலான்னு வந்தேன், அதோ இந்த டப்பாவில் இருக்குது தானே, நான் எடுத்துக்கிட்டோமான்னு கேட்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் கண்டிப்பாக சிலையை பார்த்துட்டாருன்றதை ஐலி நோட் பண்ணி சொல்லிடுறாங்க. அப்போ இந்த சிலையில் இருக்கிற முதல்ல ட்ரக்ஸ் எல்லாம் மாற்றணும்னு சொல்லிட்டு இன்னொரு சிலை அதே மாதிரி கொண்டு வந்து அந்த சிலைக்குள்ளே வந்துட்டு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் வச்சிடுறாங்க. அந்த வெறும் சிலையை வந்துட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு மாற்றி வச்சிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக காஃபி குடிக்கிறதுக்காக ஐலியும் சிவா வந்துட்டு ஒரு கடைக்கு போகிறாங்க. அது கரெக்டாக வந்துட்டு நம்மளோட வர்மாவோட கடையாக தான் இருக்குது. வர்மா வந்து பேசுகிறாங்க, எப்படி இருக்கீங்கன்னு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க, நாங்கள் ஸ்கூலில் டீச்சர் தானேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஸ்பெஷல் சைல்டு ஸ்கூலு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவும் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் சைல்டு தான், அவங்களுக்கு காது கேட்காது, நீங்கள் ஒரு நாளைக்கு எங்கள் அம்மாவை வந்து பார்க்குறீங்களா ஃப்ரீயாக இருக்கும்போதுன்னு வர்மா கேட்க, கண்டிப்பாக வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக கபிலன் அந்த பக்கமாக வராரு. வர்மா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வர்மா வந்துட்டு உங்களுக்கு என் கையாலே காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன்னு வர்மா சொல்லிட்டு போகிறாரு. உள்ளே வந்தவொடனே கபிலன் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க, அவங்க தான் எனக்கு போலீஸாக இருப்பாங்களோன்னு தோணுதுன்ற மாதிரி சொல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்க டீச்சர்ஸ்டா, ஏன்டா இப்படி சொல்கிறேன்னு சொல்ல, அவங்க எங்கள் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உனக்கு நீ அவங்கக்கிட்ட எதுவும் வம்பு பண்ணிப்ப, அதனால தான் உன்னை வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க, மற்றபடி அவங்கள பார்த்தா அந்த மாதிரி தெரிலன்னு சொல்கிறாங்க. இப்போ கூட அவன் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்திருப்பான், நீ வேணா பாருன்னு சொல்கிறாங்க. போயிட்டு க வர்மா பார்க்க சிவ் சிவாவோட இதுவில் வந்துட்டு துப்பாக்கி இருக்கிறது நோட் பண்ணிடுறாரு. என்னடா இதுன்னு பயந்து போயிடுறாங்க. அப்போது இவர் போய் கீழே விழுந்துற மாதிரி நடிக்க சிவா எந்திரிச்சிடறாரு. அப்போ துப்பாக்கி கீழே விழுந்துடுது. என்னது இது துப்பாக்கி லோடடான்னு சொல்லி கேட்க டக்குன்னு சிவா அதை எடுத்துடுறாரு. ஆமாம் இது லைசன்ஸ் இல்லாதது, இது மட்டும் இல்லை எங்ககிட்ட இன்னும் நிறைய இருக்குன்ற மாதிரி சிவா சொல்கிறாரு. அப்படியே ஷாக் ஆகி போயிடுற வருமா. அப்புறமா சிவா இவங்க வந்துட்டு ஐலி வந்து அவங்க பேக்லேருந்து எடுத்து காமிக்கிறாங்க. இதை பாருங்க ரெண்டு மூணு துப்பாக்கின்னு சொல்லி காமிச்சிட்டு பாம் மாதிரியும் காமிக்கிறாங்க. இது ஸ்கூல் பசங்களுக்கான ப்ராஜெக்ட்க்கு செய்யறது, சும்மா வச்சுட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா சரி சரி இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா நேராக போயிட்டு வருமா, பாத்தியாடா லூசு பையலே, நீ சும்மா ஏதாவது நீ இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்காக அந்த ட்ரக்ஸு காணாமல் போச்சு அதை வந்து கண்டுபிடிச்சி என்கிட்ட ஒப்படைக்கிற வழியை பாரு, இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரித்திகா வந்துட்டு போயிட்டு மோனிகாவை பார்க்குறாங்க. அந்த இந்திராணியை வந்துட்டு பழி வாங்கணும், அதுக்கு நீ தான் ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மோனிகா வந்து நீ என்னோட இதுல சிஇஓ ஆகிடு, உன்னை எம்டி ஆக்கி விட்டுறேன், நீ வந்துட்டு அவளை எதிர்த்து நில்லு, நான் உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஏதோ பிளான் போட்டுட்ருக்காங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே வீட்டுக்கு வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்க சிவா ஐலி வந்துட்டு அப்போன்னு பார்த்து விஜய் வந்து நேராக அந்த சிலையை வந்துட்டு தூக்கிட்டு போகிறாரு ரூம்குள்ளேருந்து. கரெக்டாக இதை சிவா பார்த்துடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.